அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பரக்கத்தான dhulhajj மாதத்தின் முதல் 10 நாட்களில் இப்போ நாம் இருக்கிறோம். அதில் பாதி போயிடுச்சு, இன்னும் மிச்சம் இருக்கிறது 5 நாட்கள் தான். இந்த 5 நாட்களில் நீங்கள் விட்ட எல்லா அமல்களையும் செய்யுங்க. ஏன்னா இந்த நாள் போனால் வராது, இதோட அடுத்த வருஷம்தான். அடுத்த வருஷம் நாம் எப்படி இருப்போம்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஒரு நொடியில் நமக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கான், ஆயுளை கொடுத்துருக்கான். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ இந்த 10 நாட்களில் ஓதுற மாதிரி நிறைய துவாக்களை திக்ருகளை நான் போட்டுட்டு வரேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நாட்களில் நாம் செய்கிற ஒவ்வொரு அமலையும் விரும்புகின்றான். அதனால அவனுக்கு பிடிச்ச அமல்களை இன்னும் பார்த்து பார்த்து செய்யுங்க. அந்த மாதிரி செய்யும் போது இன்னும் அதிக நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 10 நாட்களில் இந்த 3 துவாக்களை அதிகமாக ஓதுங்க சொல்லியிருக்காங்க. அதாவது திக்ருகளை, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த 3 திக்ருகளுமே அல்லாஹ்விற்கு மிக மிக பிடித்த திக்ருகள். வேற எந்த ஒரு திக்ரையும் பர்டிகுலராக அவங்க சொல்ல இதை ஓதுங்க இதை ஓதுங்க சொல்லிட்டு அவங்க பர்டிகுலராக ஒரு திக்ரை சொன்னாங்கன்னா இந்த 3 திக்ருகளை தான். அதெல்லாம் அதிகமாக ஓதுங்க. உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதி நன்மையை அதிகமாக பெற முயற்சி செய்யுங்க. ஏன்னா இலகுவான திக்ருகள் தான் எல்லாமே. அப்புறம் வேற என்ன அல்லாஹிற்கு பிடித்த செயல், பிடித்த அமல், அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு வாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்பக்கூடிய ஒரு செயல், அதாவது அல்லாஹிற்கு பிடிச்ச அமல்னா தொழுகையை அந்த நேரத்தில் தொழுவுறது. அதுதான் முதல் விஷயம், அல்லாஹ் விரும்புகின்ற விஷயம். இத்தனை நாள் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது. ஏன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நிறைய பேர் ஜமாத்தோட போய் கரெக்டாக அந்த டைமில் தொழுதுருப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை அப்படி இப்படி காரணம் காட்டி கொஞ்சம் லேட்டாக தொழுதுருக்கலாம். இந்த ஒரு 10 நாட்களாவது கொஞ்சம் குறித்த நேரத்தில் தொழ முயற்சி செய்யுங்க. ஏன்னா அல்லாஹ் விரும்புகின்ற விஷயம் இது. 10 நாட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செய்யும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது நீங்கள் தொழுதுட்டு சின்னதாக ஒரு திக்கரை நீங்கள் ஓதுனா கூட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதன் மூலமாக அதிகமாக உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவான். ஏன்னா சிறந்த நாட்களில் அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்றீங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா அல்லாஹ்விற்கு பிடிச்ச விஷயம் தாய் தந்தையரை ஒழுங்காக பார்த்து கொள்வது, அவங்களுக்காக துவா செய்வது. அதனால உங்க அப்பா அம்மா ஹயாத்தோட இருந்தால் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஹயாத்து இல்லாமல் மௌத்தாகி இருந்தாங்கன்னா அவங்களுக்காக அதிகமாக துவா செய்யுங்க. இதுவும் அல்லாஹ் மிக விரும்புகின்ற ஒரு விஷயம். அடுத்ததாக உங்களுக்காக மட்டும் துவா செய்யாம மற்றவங்களுக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. ஏன்னா எப்பெல்லாம் நீங்கள் மற்றவங்களுக்காக துவா செய்யும் போதெல்லாம், அதாவது உங்கள் கண்ணுக்கு எதிராக இல்லாத ஒரு சகோதரனுக்காக நம்ம துவா செய்யும் போதெல்லாம் அதே போல் நமக்கும் கிடைக்கட்டும் சொல்லிட்டு நமக்கு பக்கத்தில் ஒரு மலக்கு உட்காந்து துவா செய்வாங்களாம். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு. அதனால உங்க துவாக்கள்ல எல்லாரையும் சேர்த்துக்குங்க. குறிப்பாக பாலஸ்தீன மக்கள், அவங்க அந்த அளவுக்கு கஷ்டங்களை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக அதிக அதிகம் துவா செய்யுங்க.
இன்னைக்கு நான் சிறந்த ஒரு துவாவை நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்லியிருக்கிற எல்லா விஷயமும் இந்த ஒரு துவாவில் அடங்கும். இந்த ஒரு துவா போதும் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் பெற்று தருவதற்கு. அவ்வளவு அற்புதமான பலம் வாய்ந்த துவா இது. இந்த துவாவை நான் ஓதிட்டு அதோட தமிழ் மீனிங்கை உங்களுக்கு படிக்கும் போது தெரியும் எந்த அளவுக்கு இது சிறந்த துவா சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு சொல்லிக்கிறேன், பிறகு எத்தனை முறை எப்போ ஓதலாம் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினவ் வலில் முஃமினீன வல் முஃமினாத். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினவ் வலில் முஃமினீன வல் முஃமினாத். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினவ் வலில் முஃமினீன வல் முஃமினாத். என் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டு எனது வீட்டில் நுழைந்தவரையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. மிக சிறந்த தௌபாவிற்கான துவா இது. பொதுவாக நாம் நம்முடைய தவறுகளுக்காக டெய்லியும் தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு அதிகமாக நாம் தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய எல்லா புறத்திலிருந்தும் கதவுகளை திறந்து விடுவான். ரிசுக்கிற்கான அத்தனை கதவுகளும் உங்களுக்காக திறக்கப்படும். நல்ல பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நோய் நொடி எல்லாம் நீங்கி முசீபத் எல்லாம் நீங்கி ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். எதெல்லாம் நீங்கள் நடக்கணும், நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாம் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே தௌபா துவால அடங்கியிருக்கு. எவ்வளவோ அதிகமாக கேட்குறீங்க, அதுதான் இங்கே முக்கியம். இந்த ஒரு துவால முதல்ல நமக்காக பாவம் மன்னிப்பு கேட்குறோம். என் இறைவா என்ன மன்னிச்சிடு, ரப்பிஃபிர்லி சொல்லிட்டு. அடுத்ததாக யாருக்காக துவா செய்கிறோம்? நமது பெற்றோருக்காக. பெற்றோருக்காக நாம துவா செய்யணும். துவா செய்யுங்க சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல வலியுறுத்தி சொல்கின்ற ஒரு விஷயம். இந்த ஒரு துவாவில் நம்முடைய பெற்றோருக்காகவும் துவா செய்கிறோம். அந்த நன்மை நமக்கு கிடைச்சிரும். அல்லாஹ் விரும்புகின்ற விஷயம் இது. அடுத்ததாக நம்முடைய வீட்டில் யாரெல்லாம் நுழையிறாங்களோ, அதாவது முஸ்லீமான ஆண்கள் பெண்கள், இவங்க எல்லாரையும் மன்னிச்சிருங்க சொல்லிட்டு நமக்காக மட்டும் துவா செய்யல, மற்றவங்களுக்காகவும் துவா செய்கிறோம். அவங்க பாவங்கள் மன்னிக்கப்படணும் சொல்லிட்டு துவா செய்கிறோம். இப்படி துவா செய்யும்போது என்ன நடக்கும்? நம்முடைய பக்கத்தில் ஒரு மலக்கு உக்காந்து இது மாதிரி இவங்க அவங்களுக்காக துவா செய்கிறாங்க, அவங்க பாவங்கள் மன்னிக்கப்பட துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ் இவங்களுடைய பாவங்களையும் மன்னிச்சிடு யா அல்லாஹ் சொல்லிட்டு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட மலக்குமார்கள் துவா செய்வாங்க. ஏற்கனவே நமக்காகவே நம்ம துவா செஞ்சுட்டு இருக்கோம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் சொல்லிட்டு. நமக்கு சப்போர்ட்டா மலக்குமார்கள் துவா செய்வாங்க. மலக்குமார்களின் துவாக்களுக்கு அதிக சிறப்புகள் இருக்கு. நம்ம மாதிரிலாம் இல்லை, முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காகவே வாழ்றவங்க. அவங்க சாப்பிட்றதில்ல, எதுவுமே இல்லை, ஃபுல்லாக அவங்களோட இதுவே ரொட்டீன் லைஃபே எப்படி இருக்கும், அல்லாஹ்வே வணங்கி கொண்டே இருப்பாங்க. நாமளாவது 5 வேளை தானே தொழுகிறோம், அவங்களுக்கு அப்படிலாம் இல்லை, 24 மணி நேரமும் அல்லாஹ்வின் நினைப்பில் தான் அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நமக்காக துவா செய்யணும்னா நிச்சயமா அதற்கு நாம பாக்கியம் செஞ்சிருக்க வேண்டும். அந்த ஒரு பாக்கியம் இந்த ஒரு சின்ன துவாவில் கிடைக்குது.
எவ்வளவு சிறப்பு அடங்கியிருக்கு பாருங்க இந்த ஒரு சின்ன துவால. இது போன்ற சிறப்பான நாட்கள் நம்ம ஓதும் போது எவ்வளவோ பலன் கிடைக்கும் சொல்லிட்டு வாயால் நம்மளால சொல்லவே முடியாது. கணக்கில் அடங்காத பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நார்மலாக இதை மனப்பாடம் செஞ்சு வச்சு டெய்லியும் ஓதிட்டு வாங்க. எவ்வளவோ அதிகமாக ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே விலகும். இது போன்ற இந்த 10 நாட்களை இனி வரும் இன்னும் 5 நாள் தான் இருக்குது. எவ்வளவோ அதிகம் ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதி நன்மையை சேர்த்துக்கொள்ளுங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதலாம். இல்லை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு எடுத்து வச்சு ஒரு 100 முறை அந்த மாதிரி நீங்கள் ஓதலாம். உங்கள் விருப்பம் தான். ஆனால் அவசியம் ஓதிக்கிங்க. டெய்லியும் இந்த ஒரு துவாவையும் உங்களுடைய துவா லிஸ்ட்டில் சேர்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து சோதனைகளையும் அல்லாஹ் நீக்குவான். இந்த ஒரு வருஷத்துல ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.